அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. a.j.s அப்பா ஜோதிட சூத்திரம், a.j.s ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க 64 விதிகள். இப்போ இது ஒரு ஆணுடைய ஜாதகம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கறதுனால எவ்வளவு துல்லியமான முறையில், உண்மையான முறையில் கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிறதையும், அல்லது சேர்ந்து வாழ முடியாமல் பிரிஞ்சு போகிறாங்க அப்படிங்கிறதையும் ஜோதிடத்திலேயே நாம் மிகவும் துல்லியமாக இரண்டு விதமான பலன்கள், அதாவது உயிர்காரகத்துவம் மற்றும் பொருள்காரகத்துவம். இந்த ஜோதிடத்தில் இரண்டும் தான் பின்னி பிணைந்து தனியாக பிரித்தெடுக்க முடியாதபடி கலந்திருக்கக்கூடிய விதிகள். ஆனாலும் கூட அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டுள்ளது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த விதியை பொருள்காரகத்துவம் உயிர்காரகத்துவம் ஆகிய இரண்டையும் பாலும் நீரும் தனியாக பிரித்தெடுப்பது போல் பிரித்தெடுக்கக்கூடிய பேராற்றல் மிக்கதுதான் ஆத்மா ஜீவா சரீரா. இந்த விதிகளை கொண்டு நாம் உயிர்காரகத்துவத்தை தனியாக பிரித்தெடுக்க முடியும், பொருள் காரகத்துவத்தையும் தனியாக பிரிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நுட்பமான ஒரு விதிமுறைதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இந்த ஜாதகர் திருமணம் செய்து கொண்டது 2011. இவர் கேது திசை சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை பிறந்தவுடனே இவர் திருமணம் செய்து கொண்டார். சூரிய திசை சந்திரனுடைய புத்தியில திருமணம் செய்துவிட்டார். லக்னம் 2 7ஆம் பாவ தொடர்பு அதனுள் இருக்கிறது. சூரியன் இருப்பது 11ஆம் இடம், லக்னாதிபதி ஆகிறார். சூரியன் என்ற நட்சத்திராதிபதி குரு லக்னத்திற்கு 8க்குடையவனாகி 5ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் குருசாரம் கேதுசாரம், குரு கேதுசாரம் ஏறினார். சந்திரனுடைய புத்தி நடக்கிறது. சந்திரன் கேதுசாரம் ஏறினார். மூல நட்சத்திரத்தில் இருப்பதால் கேதுசாரம் ஏறினார். கேது பகவானோ புதனும் கேதுவும் திரிகோணத்திலே அமர்ந்து சந்திரன் கேதுவை தொடும் பொழுது புதனையும் சேர்த்து தொடுகிறார். இரண்டாம் பாவ தொடர்பும் அங்கே கிடைத்துவிட்டது. ஏழாம் பாவ தொடர்பு சனி பகவானால் கொடுக்கப்படும். அந்த சனி பகவான் கோச்சாரத்திலே அஸ்த நட்சத்திரத்திலே அமர்ந்து அன்றைய தசாநாதனாகிய சூரியனும் ரோகிணி நட்சத்திரத்திலே பயணிக்கக்கூடிய அந்த காலத்திலே அந்தரமாக வரக்கூடிய ராகுனுடைய அந்தரத்திலே ராகு அந்தரம் தருகிறார். அந்த அந்தரநாதனோடு ஏழாம் பாவ அதிபதியான சனி பகவான் தொடர்பில் இருக்கிறார். தசாநாதனும் அவரோடு இணைந்தார். லக்னம் 2 ஏழாம் பாவ தொடர்பு இல்லாமல் திருமணம் நடப்பதில்லை. எல்லா ஜாதகத்துக்கும் இந்த விதி பொருந்தும். ஆனால் அந்த பாவ தொடர்பு எடுக்க தெரியணும். ஆனால் இவர் திருமணம் செய்து கொண்டது அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டார். சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்த பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டார். இவர் மூல நட்சத்திரத்திலே பிறந்தார். சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இவருடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆறாவது நட்சத்திரம். சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், ஆறாவது நட்சத்திரம்தான். அப்போது பொருத்தம் இருக்குன்னு ஆகிப்போச்சு. அப்போ ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ராசி பொருத்தம் வரலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட அங்கே இருக்கும். சரி, ராசி பொருத்தம் வேணும்னா மிருகசீரிஷத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா ராசி பொருத்தம் வந்துடும். அல்லது அவிட்டத்தில் கல்யாணம் பண்ணாலும் ராசி பொருத்தம் வந்துடும். அதனால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறதை கடந்து இந்த ஜாதகத்தில் செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்தவர், அவர் மிருகசீரிஷத்தில் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அல்லது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அல்லது சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும் செவ்வாயின் திசையில் பிறந்தவர் என்ற விதியின் கீழ் இந்த ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்திற்கு 4ஆம் பாவாதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் பாவாதிபதியான செவ்வாய் லக்னத்திற்கு 3ஆம் பாவத்தில் அமர்ந்து செவ்வாய் பார்த்திங்கன்னா குருசாரம் ஏறினார். குருனுடைய நட்சத்திரத்தில் ஏறினார். இப்போ இந்த ஜாதகத்தில் குருசாரத்தில் செவ்வாய் ஏறின காரணத்தினால் குரு நின்ற இடத்திலிருந்து சூரியன் 7ஆம் இடத்தில் இருப்பதால் தனுசு ராசியிலே குரு, மிதுன ராசியிலே சூரியன். இதனால் இந்த குரு பகவான் அதிவக்ரகதியில் இருக்கிறார்.
அப்பா ஜோதிட சூத்திரத்தில் 64 விதிகள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த 64 விதிகளில் ஏதேனும் ஒரு விதி எதிர்மறையாக செயல்பட்டால் அந்த குடும்பம் பிரிந்துவிடும். கணவன் மனைவி கடைசி வரை சேர்ந்து வாழ மாட்டார்கள், இடையிலே பிரிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறோம். சூரிய திசையிலே திருமணம் செய்த இவர் சந்திர திசையில் செவ்வாய் புத்தியிலே கணவன் மனைவி 2 குழந்தைகளுக்கு தாயான பிறகு கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க. இப்போ பிரிஞ்சிருக்காங்க, 5 வருஷம் 6 வருஷமாக பிரிஞ்சிருக்காங்க. சூரிய திசையில் கல்யாணம், 6 ஆண்டுகள் சந்திர திசையிலே செவ்வாய் புத்தி பாருங்கள். செவ்வாய் பார்த்தீங்கன்னா குருசாரம், குரு அதிவக்ரகதியில் இருக்கிறார். சந்திரனும் குருவும் கூட ஒன்றா தான் இருக்காங்க, ஒரே நட்சத்திரம் தான் இருக்காங்க கேது சாரத்தில். ஆனால் செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதிவக்ரம் பெற்ற குருசாரத்தில் இருக்கிறார். அப்படியானால் அதிவக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரம் ஏறிய கிரகத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது. சேர்த்தால் கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள்.
மூஞ்சி ಏನ್ ಗಾಯ ತಿಕ್ಕಲಾತಿ ಏನಾಯ್ತು?
அப்பா ஜோதிட சூத்திரத்தில் 64 விதிகளில் இது ஒரு விதி அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த விதியின் கீழே இந்த ஜாதகம் இருக்கு. இதுபோல் கணவன் மனைவி பிரிந்த ஜாதகத்தில் எல்லா ஜாதகத்திலுமே 64 விதிகளில் ஏதேனும் ஒரு விதி எதிர்மறையாக செயல்பட்டாலும் கூட அந்த குடும்பம் நிலைப்பதில்லை. எனவே குடும்பம் பிரியாமல், கணவன் மனைவி பிரியாமல், குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை வம்சம் தழைத்து, அந்த வம்சம் தழைத்த அந்த குழந்தைகளுக்கு கணவன் மனைவியாக தாய் தந்தையாக அவர்களுக்கே திருமணம் செய்து வைக்கக்கூடிய அளவுக்கு பாக்கியம் உடைய ஒரு விதியை, அற்புதத்தை நாம் படைத்து கொடுப்பதுதான் ஜோதிட சாஸ்திரத்திலேயே நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமை. ஆனால் 2 குழந்தைகள் பெற்றாயிற்று, கணவன் மனைவி பிரிந்தாயிற்று, 6 ஆண்டுகள் கடந்துவிட்டது. அந்த குழந்தைக்கு தாய் ஒரு பக்கம், தந்தை ஒரு பக்கம். சரியான பருவ காலத்திலேயே தாயின் அரவணைப்போ தந்தையினுடைய அரவணைப்போ இருவருடைய அரவணைப்பும் முழுமையாக கிடைக்காமல் பரிதவிக்கக்கூடிய நிலை. இந்த துரதிருஷ்டம் பலருக்கும் ஏற்படக்கூடாது. ஒரு நிகழ்வு நிகழ்காலத்திலே சரியாக நடந்துவிட்டால் அது கடந்த காலமாக மாறும் பொழுதும் எதிர்காலமாக மாறும் பொழுதும் நற்பலனையே தருகிறது.
இரு இரு, மடி மடி மடி.
நிகழ்காலத்திலே ஒரு தவறு நடந்துவிட்டால் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் அதனுடைய பின் விளைவுகள் தீமையாக முடிகிறது. எனவே திருமணம் என்பது நிகழ்காலத்திலே நடக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதால் நிகழ்காலம் சரியாக அமைத்துவிட்டால் புதிய ஒரு வினையானது, தீய வினையானது உருவாவதில்லை. வினை உருவானாலும் தீய வினை உருவாவதில்லை. வினை உருவாகாமல் எவரும் வாழ முடியாது. அது நல்வினையா தீவினையா என்று பார்க்கும் பொழுது வினையை உருவாக்குகின்றவன் தீய வினையை உருவாக்கிவிட்டால் அதனால் அவனுக்கு கடந்த காலமும் எதிர்காலமும் துயரமாக மாறுகிறது. ஆனால் வினை உருவாகி அது நல்வினையானால் கடந்த காலமும் எதிர்காலமும் அவனுக்கு அது சுவையாக சுமையில்லாமல் இருக்கிறது என்பதை கூறி அப்பா ஜோதிட சூத்திரம் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு திருமண பொருத்தம் பார்த்து மணமக்களை வாழச் செய்யுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தினுடைய நன்மையை உண்மையை உலகிற்கு கொடுத்து, மக்களுக்கு கொடுத்து, மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று நம் முன்னோர்கள் கூறிய தத்துவத்திற்கு வலு சேருங்கள் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.